சரி, சரிதான்னா என்ன சரி?
இப்போது நான் எதிர்கட்சிக்காரர்களை பார்த்து ஒன்று கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இருங்க இருங்க இருங்க, அவங்கள பார்த்து எதுக்கு கேட்கணும்?
சும்மா கேக்குறத. இப்ப நான் உனக்கு கேட்டதானே நாளைக்கு மேடை போட்டு அவனு கேட்பேன், ஜனங்களுக்கு பொழுது போக வேண்டாமா?
பிஎல்ஓ அந்த உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பூத் லெவல் ஆபீசரை நியமிக்கிறது யாரு? அப்புறம் என்ன பிடிக்கல உனக்கு தான் வேணாங்கிறதுல எதுக்கு நியமிச்ச? ஏங்க நீங்க இந்த நம்புறீல்ல?
மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
என்ன சின்ன குழந்தை மாதிரி நீங்களே இப்படி கேட்டா நான் என்ன பதில் சொல்றேன்? தேர்தலை அறிவிச்ச பிறகுதான் தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாட்டுக்கு ஆட்சி அதிகாரம் நிர்வாகம் போகும். இப்ப யார்கிட்ட இருக்கு? இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் இந்த பிஎல்ஓ இந்த அதிகாரிகளை இந்த சிறப்பு சீர்திருத்த அதிகாரிகள் நியமிச்சது யாரு? நீங்களா தேர்தல் ஆணையமா? அப்புறம் நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? அவர் சொல்றதையெல்லாம் நீங்க நம்பி தலைறீங்களா? நீங்க இது எதிர்க்கிறீல்ல? எதுக்கு ஆலோசனை பெற உதவி பெற இந்த அலைபேசி என்னன்னு எதுக்கு அறிவிக்கிறீங்க? அப்ப எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா? எத்தனை நூற்றாண்டுக்கு இந்த நாடகத்தை போடுவீ தம்பி? ஒண்ணு எதிர்த்தா எதுக்கு நான் அவசரமா சட்டசபையை கூட்டி இதை எதிர்க்கிறோம், இது சீர்திருத்தம் சீரழிவுன்னு சொல்லணும். இப்ப நீங்க இறந்தவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து தூக்கணும். அதான் டெத் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு தூக்க வேண்டியது என்ன? நேத்தான் கண்டுபிடிச்சியா? ஒருத்தர் 2 வாக்குரிமை வச்சிருக்கான், செத்தவன்லாம் ஓட்டு போட்டிருக்கான், நேத்தான் கண்டுபிடிச்சியா? உன் சேட்டைக்கு ஒரு அளவு இல்லை. அன்னைக்கு தம்பி வாக்காளர் ஆட்சியாளரை தீர்மானிச்சான். இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவன் வாக்காளரை தீர்மானிக்கிறான், யார் எனக்கு ஓட்டு போடணும்னு.